வெள்ளை சர்க்கரை ஏன் வேணாம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னோம்னா, அது ரெடிலி அப்சார்பபிள் சுகர். அப்படியே வந்து அந்த சாப்பிட்ற அந்த அஞ்சு கிராம் குளுக்கோஸும் நேரா ரத்தத்துக்குள்ள போகும். அப்புறம் அது வேகமா அப்சார்ப் ஆகும். வேகமா அப்சார்ப் ஆகும்போது அது மைக்ரோ வாஸ்குலர் டேமேஜ் உருவாக்கும். இது உலகம் முழுக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவியல். இப்போ வெல்லமோ நாட்டு வெல்லமோ பனை வெல்லமோ அதுவும் சர்க்கரை தான், அதுவும் கிளைசமிக் லோடு நிறைய உண்டு.
ஆமா.
ஆனா கொஞ்சம் அதுல கூடுதலா சில கனிமங்கள் இருக்கு. இப்போ கருப்பட்டின்னு எடுத்தீங்கன்னா கருப்பட்டியில வெறும் குளுக்கோஸ் இல்லை, அதோட சேர்ந்து பல என்சைம்ஸ் இருக்கு, கனிமங்கள் இது இருக்கு. அதனால சர்க்கரைக்கு மாற்றா கருப்பட்டி எடுத்துக்கலாம். ஆனா அதுல ஒரு முக்கியமான கவனிக்கிற விஷயம் என்னன்னா, இது இயல்பா எந்த நோயும் இல்லாதவங்களுக்கு, ஏற்கனவே சர்க்கரை வியாதி இருந்து இருநூத்தி ஐம்பது வச்சிருக்கேன், ஹெச்பிஏஒன்சி எட்டு புள்ளி மூணு இருக்கு, நான் ஒயிட் சுகர் எடுக்கிறது இல்ல, கருப்பட்டியில எனக்கு வந்து நான் வந்து பணியாரம் சாப்பிட்றேன், கருப்பட்டியை நிறைய அள்ளி போட்டு சாப்பிட்றேன்னா அதுவும் தப்பு. நீங்க சர்க்கரை வியாதி இருந்தா இனிப்பு சுவை உள்ளதுல பழங்கள்ல கொய்யா ஆப்பிள் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பனங்கருப்பட்டி வெல்லம் எதுவுமே வேணாம். இது ரொம்ப ரொம்ப அந்த புரிதல் தெளிவா இருக்கணும். ஆஹ் வெள்ளை சர்க்கரை வேண்டாம்னு சொல்றதுக்கு காரணம் சர்க்கரை வியாதிக்கு மட்டும் இல்லை, ஆஹ் ஈவன் பல நோய்களுக்கு வந்து இந்த வெள்ளை சர்க்கரை வந்து இதா இருக்காங்க, அது வேண்டாம். சின்ன குழந்தைகளுக்கு, குட்டி குழந்தைகள், வளர்ற குழந்தைகளுக்கெல்லாம் வெள்ளத்துல கருப்பட்டியில அது மாதிரி செய்து கொள்ளணும். மற்றவங்க வந்து சர்க்கரை வியாதி இருக்கோ இல்லையோ, நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா எந்த இனிப்பா இருந்தாலும் அதை குறைத்துக் கொள்வது நல்லது.
எல்லாம் அதாவது நம்ம.